கனடிய பெண் ஒருவருக்கு ஊபர் கார் டிரைவர் ஒருவரால் நடந்த துயரம் தொடர்பாக போலீசார் தற்போது வெளியிட்டிருக்கின்ற தகவல்கள் கனடிய ஊடகங்களின் பேசுபொருளாக வந்திருக்கின்றது. அதாவது ஒக்வில்லை சேர்ந்த ஊபர் டிரைவர் ஒருவர் பெர்லிங்டனில் நடந்த பாலியல் தொல்லை சம்பவம் ஒன்றிலே தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சரியாக மார்ச் 23ஆம் தேதி காலை 2:30 அளவில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. தற்போது இவரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த பெண்ணை பிக்கப் செய்த பின்னர் காருக்குள் அவர் மீது இவர் இந்த பாலியல் வன்முறையை நடத்தியதாக கால்டன் பிராந்திய காவல்துறை கூறுகிறது. 24 வயதான ஒக்விலை சேர்ந்த இந்த நபர் தற்போது போலீசாரின் தீவிர தேடுதலின் பின்னர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் தற்போது மில்டனில் ஜாமீன் விசாரணைக்காக காத்திருக்கின்றார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான தகவல்கள் உள்ளவர்கள் அல்லது இதுபோன்ற சம்பவங்களை சந்தித்தவர்கள் தயவு செய்து 905 825 4777 என்கின்ற இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு child abuse and sexual assault யூனிட்டை தொடர்பு கொள்ளலாம் என்று போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கின்றது. மீண்டும் ஒரு முறை 905 825 4777. மேலும் காவல்துறை செய்தி குறிப்பிலே இப்படியான நபர்களிடமிருந்து எச்சரிக்கையாக இருங்கள், இப்படியான சம்பவங்கள் நடைபெற்றால் உடனே போலீசாருக்கு அறிவியுங்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருங்கள் நேயர்களே. அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழு, அதாவது வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு மற்றும் செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.